Hello friends, welcome to my channel Love Doesn't Have a Long Beans episode 7. Episode 7ஓட ஸ்டார்டிங்கில் அங்கே நம்ம வான்கிட்ட எப்படியாவது ப்ரப்போஸ் பண்ணணுன்னு குளூர் அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்கான். அவன் அப்படியே வேடிக்கை பார்த்துட்ருக்க வான் அப்படின்னு கூப்பிட அவனுக்கே ஷாக்கு, என்னடா இவன் நம்மளை கூப்பிட்றான்னு. அவன் சும்மா இல்லாமல் அவன் கையெல்லாம் எடுத்து பிடிச்சி அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்குது. வானுக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது, இவன் என்னடா நம்மக்கிட்ட ப்ரப்போஸ் எதுவும் பண்ணிடுவானோ அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்க, உன்கிட்ட நான் ஒன்று சொல்லணும் வான் அப்படின்னு சொல்லிட்டு குளிர் அவனை பார்க்க அவன் கண்ணையே கொஞ்ச நேரம் பார்த்துட்டே இருக்கான் வான்னு. அதுக்குள்ளே வானை தேடிட்டு ஓப் அப்படியே அந்த இடம் ஃபுல்லாக சுற்றி சுற்றி தேடிட்டே இருக்க ஃபோன் பண்ணி பண்ணி பார்க்குறாரு. ஃபோனும் எடுக்கிற மாதிரி தெரியல. ஒருவேளை மேலே இருப்பானா அப்படின்னு சொல்லி மேலேயும் வந்து கரெக்டாக பார்த்துக்கிட்டே இருக்க அதே நேரம் கரெக்டாக குளிர் அங்கே வானுக்கு கிஸ் பண்ணுற மாதிரி கிட்ட போகிறான். இதை பார்க்கும்போது அப்படியே ஓபுக்கு டென்ஷன் ஆகிடுது, என்னடா நடக்குது இங்கேங்கிற மாதிரி ஸ்லோ மோஷனில் அதை பார்த்துக்கிட்டே இருக்க அப்படியே கிட்ட கிட்ட போய்கிட்டே இருக்கான். அப்படியே குளிர் பக்கத்தில் போய் கிஸ் பண்ணலான்னு போக அதை பார்த்த உடனே அப்படியே ஓபுக்கு டென்ஷன் ஆகிடுச்சு. இதுக்கு மேலே விட்டால் அவன் கிஸ்ஸு பண்ணாலும் பண்ணிடுவான்ப்பா, நம்ம வெயிட் பண்ணக்கூடாது ஓடுறாங்கிற மாதிரி டக்குன்னு போய் குளிர் என்ன பண்ணுற அப்படிங்கிற மாதிரி அங்கே போய் பார்க்க அப்போ தான் தெரியுது ஐயோ ஓப் வந்துட்டாருன்னு. அது வந்து செஃப் அப்படின்னு சொல்லி கேட்க, நீங்கள் எப்படி இங்கே, அது என்னாச்சு அவனுக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, அது ஒன்றும் இல்லை, அவன் ட்ரிங்க் பண்ணான் அதனால. நீங்கள் எப்படி இங்கே வந்தீங்க? நான் சும்மா இந்த பக்கமாக வந்தேனா உங்களை பார்த்தேன் அவ்வளோதான், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. அவன் ரொம்ப ட்ரிங்க் பண்ணிட்டானா? ஆமாம், கொஞ்சம் ட்ரிங்க் பண்ணி அப்படியே ஃப்ளாட் ஆகிட்டான் அப்படின்னு சொல்கிறான். ஓ சரி ஓகே ஓகே, நீ காரில் தானே வந்த, நீ வேணா உன் காரில் வந்துடு, நான் கார் கொண்டு வந்திருக்கேன், நான் அவனை ரெஸ்டாரண்ட்க்கு கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்ல, என்னடா இவர் பாதியில் இப்படி வந்துட்டாரேங்கிற மாதிரி குளிர் வானை பார்த்துட்டே இருக்க, நீ இந்த பக்கம் வா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி அவன் கையை பிடிச்சி தர தர தரன்னு குளிரை பிடிச்சி இந்த பக்கம் இழுத்து தள்ளிட்டு உள்ளே போய் ஏ வான் எந்திரடா எந்திரடான்னு சொல்ல அவன் அப்படியே படுத்தே கிடக்குறான். ஏ வாடா வாடான்னு சொல்லி ஒரு வழியாக அவனை அந்த இதுலேருந்து வெளியே கூட்டிகிட்டு வர அவன் ஃபுல் மப்பில் இருக்கானா நடிக்கிறானே தெரியல. வா நான் அவனை தூக்கிக்கிறேன்னு சொல்ல கையில் வச்சிருந்த அந்த பொம்மை அப்படியே கீழே விழுந்துருச்சு. குளிருக்கு அதை பார்க்கும்போது டென்ஷன் ஆயிடுச்சு. ஆசை ஆசையாக நான் வாங்கி கொடுத்த பொம்மையை இப்படி போட்டு போயிட்டானேங்கிற மாதிரி ஒரு செகண்ட் அந்த பொம்மையை பார்த்துக்கிட்டே இருக்க அப்படியே தூக்கி தோளில் போட்டுட்டு வேக வேகமாக ஓப் அந்த பக்கம் போக ஐ ஜாலிங்கிற மாதிரி அப்படியே வான் அவன் கூட போயிட்டான். இதை பார்க்கும்போது குளிருக்கு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது, ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கான். அந்த பொம்மையை வேற பார்த்துட்டே இருக்கான், அவனுக்கு இன்னும் டென்ஷன் ஆகுது. ச்சே கடைசியில் இப்படி வந்துட்டாரேங்கிற மாதிரி டென்ஷனாக நின்றுட்டே இருக்க, சரி சரி நீ தூங்கலைன்னு எனக்கு தெரியும், ஒழுங்காக இறங்கு, எனக்கு முதுகு ரொம்ப வலிக்குது தெரியுமா அப்படிங்கிற மாதிரி ஓப் சொல்ல நான் தூங்கிட்டேங்கிற மாதிரி அப்படியே எதுவுமே பேசாமே இருக்காவான். ஏய் நடிக்காதடா, நீ தூங்கலைன்னு எனக்கு தெரியும்னு சொல்லி அவனை பிடிச்சி அப்படியே கீழே தள்ளி விட ஐயோ மெதுவா மெதுவான்னு சொல்லி அப்படியே விழுகிறான். இங்கே பாரு பேக் ரொம்ப வலிக்குது உன்னால தான் அப்படின்னு சொல்ல, அப்படியா சரி எதுக்காக ட்ரிங்க் பண்ண? நான் உண்மையாகவே ட்ரிங்க் பண்ணேன் தான், ஆனால் கொஞ்சம் தெளிஞ்சிருச்சு, சும்மா தான் பண்ணேங்கிற மாதிரி போக, ஒரு நிமிஷம் இரு நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணுங்கிற மாதிரி அவன் கையை பிடிக்க, இப்போ எதுக்கு நீங்கள் கூப்பிட்டு வந்தீங்க, நீ தான் காரில் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னீங்க, இங்கே பாரு முதல்ல நான் தெரிஞ்சுக்கணும் குளிர்கிட்ட நீ என்ன பதில் சொன்னேன்னு சொல்ல, அதை பற்றி உங்களுக்கு என்ன கவலை அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி திமிராக பேசுகிறான். ஏன் நான் கவலைப்படக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி கையை கட்டிட்டு அவனை பார்க்க, இங்கே பாரு எனக்கு தெரியும் குளிர்க்கோ மேலே என்ன மாதிரி ஃபீலிங் இருக்குன்னு, ஆனால் உன் ஃபீலிங்ஸ் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கணும். நீ குளிர் மேலே என்ன ஃபீலிங்ஸில் இருக்க, அவனோட லவ்வை ஏற்றுக்கிட்டியா இல்லையான்னு நான் தெரிஞ்சுக்கணும்னு சொல்ல, அதை பற்றி உங்களுக்கு என்ன, நான் ஏற்றுக்கிட்டா என்ன இல்லைனா என்ன, நீங்கள் எதுக்கு செஃப் இதை பற்றிலாம் கவலைப்படுறீங்க, உங்களுக்கு எதுக்கு இதெல்லாம், விடுங்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போக, டேய் நில்லுடா, ஐயோ முதுகு வேற வலிக்குது, சீரியஸாக சொல்லுண்டா, சரியான பெயினாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லி அவனை பார்த்துட்டே இருக்கான். அதாவது முதுகில் தூக்கிட்டு வந்தான்ல அதனால வலிக்குதுங்கிற மாதிரி அவனை பார்க்க, முதல்ல இங்கே இரு பேசிட்டு அதுக்கப்புறம் போகலாம். சரி ஓகே என்ன தான் தெரிஞ்சுக்கணும் சொல்லுங்கள். இங்கே பாரு நீ அப்செட்டாக இருப்பேன்னு எனக்கு தெரியும், கௌசை புது மெனு இன்ட்ரோ கொடுத்தால அதனால, அதை பற்றி உங்களுக்கு என்ன, ஏன் எனக்கு இல்லை, எனக்கு இருக்குது, நானும் உன்னை பற்றி கவலைப்படுறேன்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கௌசுவை வந்ததுக்கப்புறம் நீங்கள் டோட்டலாக மாறிட்டீங்க, நீங்கள் என்ன சொன்னீங்க, கௌசுவையை பிரேக்கப் பண்ணியாச்சுன்னு சொல்லிட்டீங்க, ஆனாலும் அதுலேருந்து உங்களால் ஈஸியாக வெளியே வரவே முடியல, உங்களை அந்த வழியிலேருந்து வெளியே கொண்டு வர முடியல, உங்களோட வீக்னஸ் என்ன தெரியுமா, கௌசுவை, எனக்கு புரியுதுப்பா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்க, என்னை பொறுத்த வரைக்கும் உங்களோட காயம் ரொம்ப ஆழமான காயம், அது அவ்வளோ சீக்கிரத்தில் மாறாதுன்னு எனக்கு தெரியும், நான் ஒன்றும் உங்களை அவசரப்படுத்தலாம் விரும்பலை அப்படிங்கிற மாதிரி. செஃப் பெயின் ஆஃப் ஜாய் அப்படின்னா உங்களுக்கு என்ன தெரியுமா, ஒரு வலி இருக்கும், அதுலேயும் ஒரு சந்தோஷம் கிடைக்கும், அது தெரியுமான்னு சொல்ல, அது எனக்கு தெரியாதே, ஸ்போர்ட்ஸில் இருக்குல்ல அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கும், என்னதான் மசில்ஸில் பெயின் இருந்தாலும் வலிச்சாலும் நம்ம வின் பண்ணதுக்கப்புறம் அந்த ஸ்ட்ராங் மசில்ஸ் நம்மளை காப்பாற்றுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும், அந்த மாதிரி ஃபீலிங் தான் உங்களுக்கு இருக்குது. சரி விடுங்க, எனக்கு எதுவும் இல்லை, நான் உங்களுக்காக வெயிட் பண்ணுறேன், நம்பிக்கையோடு வெயிட் பண்ணுறேன், ஆனால் நீங்கள் உண்மையை கிட்ட சொல்லுங்கள், இல்லை நான் வெயிட் பண்ணுறது வேஸ்ட்டுனா சொல்லிவிடுங்க, நான் அதோடு விட்டுறேன் சரியா அப்படிங்கிற மாதிரி அப்படியே வான் பார்த்துட்டே இருக்க, ஓபுக்கு என்ன பேசுறதுனே புரியல. ஒரு செகண்ட் அவனை பார்த்துட்டே இருக்க, என்னால் புரிஞ்சுக்க முடியுது உங்கள் எக்ஸை உங்களால் மறக்க முடியலன்னு, பரவாயில்ல நான் ஏன் இன்னும் இங்கே இருக்கேன்னு எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லி வான் ஒரு செகண்ட் ஓபை பார்த்துட்டே இருக்க, ஓபு எதுவுமே பேசாமல் அப்படியே குனிஞ்சிட்டான். ஒரு செகண்ட் அப்படியே வானோட கையை பிடிச்சிட்டு அவனுக்கு என்ன பேச போகிறோங்கிறது புரியல, அவன் கையை மட்டும் டைட்டாக பிடிச்சிட்டான். என்னடா இவன் சொல்ல போகிறாங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்கான் வான். இங்கே பாரு எனக்கு புரியுது, நீ சொன்னபடி தான் நானும் ரொம்ப ஹர்ட்டிங்கில் இருக்கேன், எனக்கு ரொம்ப வலிக்குது, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் தான் இருக்கேன், ஆனால் ஒன்று, நீ என்னோடய லைஃப்பில் வந்ததுக்கப்புறம் உண்மையாகவே அந்த ஃபீலிங்ஸ் என்னால் சொல்ல முடியல, நான் நிறைய பெட்டராக மாறிட்டேன்னு தோணுது, எல்லாமே எனக்கு பிடிச்சிருக்கு, நீ இல்லாமல் கண்டிப்பாக என்னால் இருக்க முடியும்னு தோணலை, முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக இந்த பிரச்சனையிலேருந்து நான் வந்துடுறேன், உன் கூட இருக்கும்போது மட்டும்தான் நான் நல்லா இருக்கேன், நிம்மதியாக இருக்கேன், எனக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி அப்படியே செஃப் வந்து சொல்ல, இதை கேட்கும்போது வான்க்கு ஒரு மாதிரி இருக்குது, நீ எப்பயுமே என் கூடவே இருப்பியா, அதான் எனக்கு வேணுங்கிற மாதிரி செஃப் பார்க்க, இதை கேட்டோடனே வானுக்கு அப்படியே ஹாப்பி ஆகிடுது. ஒரு செகண்ட் அவன் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்க, செஃப் அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே வான் அப்படியே ஓபை பார்க்க ஓபுக்கு ஹாப்பி ஆகிடுது. அப்படியே போய் வானுக்கு கிஸ் பண்ண ரெண்டு பேரும் கிஸ்ஸிங் அப்படியே லென்த்தியாக போயிட்டுருக்கு. பப்ளிக் பிளேஸ்ன்னு கூட பார்க்கல, ரெண்டு பேரும் க்யூட்டாக அப்படியே கிஸ் பண்ணிகிட்டே இருக்க நான் நினச்சே கண்டிப்பாக குளிர் இந்த கிஸ்ஸை பார்ப்பான்னு. நல்ல வேளை அவன் பார்க்குறக்குள்ளே வீட்டுக்கு வந்துட்டாங்க போல். வீட்டுக்கு வந்து அவனுக்காக எப்பயும் போல் அந்த நூடுல்ஸை ரெடி பண்ணிகிட்டு இருக்கான் ஓபு. அப்படியே அந்த கிச்சன் டாப் மேலே உட்காந்து அவன் நூடுல்ஸ் ரெடி பண்ணுறதை பார்த்துக்கிட்டே இருக்க அவனும் சிரிச்சுக்கிட்டே ரொம்ப க்யூட்டாக அழகாக நூடுல்ஸை ரெடி பண்ணி அப்படியே கொடுக்குறான். ஆக்சுவலி இதை பார்க்கும்போதே தெரியுது அந்த நூடுல்ஸுக்கு ப்ரமோஷன்னு. ஸோ அந்த நூடுல்ஸை பேப்பர் எடுக்கிறது, அதை உள்ளே போடுறது, மிக்ஸ் பண்ணுறதுன்னு ப்ரொசீஜர் கொஞ்சம் லென்த்தியாக போயிட்டுருக்க ஒரு வழியாக நூடுல்ஸை ரெடி பண்ணிவிட்டு ஸ்மெல் ரொம்ப சூப்பராக இருக்குது, இந்த சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி அப்படியே கொடுக்க அதை ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு வா ரொம்ப சூப்பராக இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே வான் அந்த நூடுல்ஸை சாப்பிட்றான். இவனுக்கு எப்பயுமே நூடுல்ஸ்னால் பிடிக்கும் போல். பிட் பேப்லேயும் பார்க்குற இடமெல்லாம் நூடுல்ஸோடையே சுற்றிக்கிட்டு இருப்பான். அப்புறம் ஓப் கேட்குறான், நீ என்கிட்ட சொல்லவே இல்லையே, குளிர்கிட்ட என்ன தான் சொன்னேன் சொல்லுடாங்கிற மாதிரி. அது ரொம்ப இம்பார்ட்டனா? ஆமாம் எனக்கு அது தெரிஞ்சுக்கணும், என்ன தான் சொன்னேன் சொல்லி தொலைங்கிற மாதிரி. நான் எதுவுமே சொல்லலையே அப்படின்னு சொல்லி வான்னு சொல்ல, ஏ குட்ரா நூடுல்ஸுங்கிற மாதிரி நூடுல்ஸை பிடுங்கி டக்குன்னு கீழே வச்சுட்டு, இங்கே பாரு உண்மையாகவே நீ எதுவும் சொல்லலையா? நான் எதுவுமே சொல்லலை அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஓபை பார்த்துக்கிட்டே இருக்கான். என்னடா இவன் இப்படி சொல்கிறாங்கிற மாதிரி இருக்க அப்படியே ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக்கு. இவன் ப்ரப்போஸ் பண்ணத்தான் கையை ரெண்டையும் பிடிச்சிருக்கான், நம்மக்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணிடுவான்னு வானுக்கு புரிஞ்சிருச்சு போல. நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும்னு சொல்லி குளிர் அப்படியே அவனை க்ளோஸ் அப்பில் பார்த்துட்டே இருக்க கண்டிப்பாக இவன் நம்மள்ட்ட ப்ரப்போஸ் பண்ண போகிறான், ஐயையோ என்னடா பண்ணுறதுங்கிற மாதிரி, என் கை ரொம்ப வேர்த்திருக்கு பார்த்தியா அப்படின்னு சொல்லி டக்குன்னு அவன்கிட்ட அந்த கையை எடுத்துட்டான். ஓ அப்படியா, நான் ஒன்றும் அதெல்லாம் சொல்லலை அப்படின்னு சொல்லி ஏதோ சொல்ல வர, நான் இன்னும் உன்கிட்ட சொல்லவே இல்லை, நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொல்லி அப்படியே மறுபடியும் வானை பார்க்க, ஐயோ ஐயோ எனக்கு தலை ரொம்ப வலிக்குது குளிர், எனக்கு தலை ரொம்ப வலிச்சிட்டே இருக்குன்னு சொல்ல, வான் என்னாச்சுன்னு சொல்லி கேட்க, எனக்கு தலை வலிக்குதுப்பா ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பக்கம் படுத்துக்கிட்டான். அடப்பாவி என்னடா இவன் அப்படியே படுத்துட்டான்னு பார்க்க அம்மாடியே முடியலங்கிற மாதிரி, அதாவது ட்ரிங்க் பண்ணி மட்டையாகிற மாதிரி வான் நடிச்சு இவனோட லவ் ப்ரப்போசல்லேருந்து தப்பிச்சிட்டான். நான் ரொம்ப ட்ரிங்க் பண்ணனால எனக்கு ஒன்றுமே முடியலன்னு சொல்லி அப்படியே படுத்துக்க, அடப்பாவி நீ இப்படி தான் பண்ணியாடா அப்படிங்கிற மாதிரி ஓப் கேட்க, ஆமாம் எப்படி அவனால் முடிஞ்சது, எனக்கு என்ன பண்ணுறதுனே புரியல அந்த டைமில், இதுலேருந்து எஸ்கேப் ஆகணும், என்ன பண்ணுறதுன்னு யோசித்தேன், திடீர்னு இதான் ஞாபகம் வந்தது. குளிர் பாவம் தெரியுமா, அவன்கிட்ட நான் என்ன சொல்கிறதுன்னு புரியல, அவன்கிட்ட நான் முடியாதுன்னு சொன்னால் ரொம்ப ஹர்ட் ஆவான்னு தோணுச்சு, எனக்கு அவனை பற்றி தெரியும், உங்களுக்கும் அவனை பற்றி தெரியும்ல, அவன் அப்படித்தானேன்னு சொல்ல சேம் டைம் குளிர் தான் காட்டுறாங்க. குளிர் பையன் ரூமில் படுத்துட்டு அப்படியே தேம்பி தேம்பி அழுதுட்டுருக்கான். அவனுக்கு புரிஞ்சிருச்சு இவன் நம்ம ரிஜெக்ட் பண்ணுறக்காக தான் இந்த மாதிரி ஆக்ட் பண்ணியிருக்கான்னு. அவன் ஆக்ட் பண்ணது தெரிஞ்சனாலையான்னு தெரில, அப்படியே அழுதுகிட்டே இருக்க, ஏன்டா நீ இப்படி பண்ண, எனக்கு தெரியும் குளிரை பற்றி, பட் அவன் கண்டிப்பாக இதுலேருந்து வெளியே வந்துடுவான்னு எனக்கு தோணுதுங்கிற மாதிரி ஓப் ஒரு பக்கம் பார்க்க அப்படியே மறுபடியும் குளிர் இதையே நினச்சி நினச்சி அழுதுட்டுருக்கான். அவன் அவ்வளோ ஈஸியாலாம் வெளியே வர மாதிரி தெரியல, ரொம்ப சென்சிட்டிவ் போல். ஸோ ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி ப்ரப்போஸ் பண்ண வந்த டைமில் அவன் தலை வலிக்குதுன்னு சொன்னது என்ன ரிஜெக்ட் பண்ணுறக்காக தான் அவன் இப்படி பண்ணியிருக்காங்கிறது குளிருக்கு புரியுது. ஸோ இதை நினச்சி நினச்சி குளிர் பையன் தேம்பி தேம்பி அப்படியே அழுதுகிட்டே இருக்க, இவனுக்கு ரெண்டு பேர் இதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. சரி விடு, எதுவாக இருந்தாலும் சரி குளிர்கிட்ட கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும், என்னதான் இருந்தாலும் உனக்கு நான் இருக்கேன் என்னன்னு சொல்லி அப்படியே அவனை இழுத்து ஹக் பண்ண, என்ன பண்ணுறீங்க, டாப்பிக்கை மாற்றுற மாதிரி இருக்குது, அதனால என்ன, ஏன் நான் சொல்லக்கூடாதா அப்படின்னு சொல்லி அப்படியே அவனை பார்த்துட்டே ஓப் இருக்க அப்படியே வானுக்கு ஒரு மாதிரி இருக்குது. அது நான் என்ன சொல்கிறேன், எனக்கு ஒன்றுமே புரியலையே, எனக்கு ஒன்று வேணும், அது கிடைக்குமான்னு சொல்ல, என்னது இன்னைக்கு என் கூடயே தூங்கு, உன் கூட தூங்கணுமா வேணாமாங்கிறத நான் தான் யோசிக்கணுங்கிற மாதிரி அப்படியே வான் அவனோட ஷர்ட் பட்டன்லாம் கழட்ட ஒரு வழியாக ரெண்டு பேருக்கு இடையில ரொமான்டிக் மூட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கிஸ் பண்ணலான்னு ஓப் கிட்ட வர இவன் வேணும்னே கன்னத்தில் கிஸ் பண்ணுறது, இந்த கன்னத்தில் அந்த கன்னத்தில் மாற்றி மாற்றி கிஸ் பண்ணிட்டு நோஸில் கிஸ் பண்ணுறதுன்னு கிஸ் பண்ண விடாமல் பண்ணிகிட்ருக்கான். இன்றைக்கி விட மாட்டியாடாங்கிற மாதிரி ரெண்டு பேரும் அப்படியே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இவனுங்களுக்கு வேறு வேலை இல்லை, ஒன்று கிச்சனு, அப்படி இல்லைன்னா பாத்ரூமு, பெட்ரூமுன்னு ஒன்று இருக்குது, அதெல்லாம் இவனுங்களுக்கு தெரியாது போல். சுத்தமாக இவனுக்கு இங்கேயே தான் ரொமான்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இவனுக்கு ரொமான்ஸ் பண்ணுற அதே டைமு குளிர் பையன் பாவம் லவ் ஃபெயிலியரில் அப்படியே அழுது அழுது புலம்பிக்கிட்டே படுத்து கிடக்குறான். ஒரு வழியாக இங்கே எல்லாத்தையும் முடிச்சு காலையில் ஆயிடுச்சு. காலையில் ப்ரஷ் பண்ணிவிட்டு ரெடி ஆகிட்டு இருக்கிறாரு நம்ம ஓபு. அப்படியே போய் உன்னை கடிக்கிறேன்டான்னு சொல்லி அவனை கடிச்சு கடிச்சு விளையாண்டுட்டு இருக்கான் நம்ம வானு. சும்மா இரு, என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்ல, நைட்டு பண்ணது பத்தாத அவனுக்குன்னு சொல்ல, அதெல்லாம் பத்தலை இன்னும் எனக்கு வேணும்னு சொல்லி அவனை கடிச்சிட்டே இருக்க, இரு நானும் வரேன்னு சொல்லி அப்படியே ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி விளையாண்டுட்டு இருக்காங்க. சரி ஓகே இன்னைக்கு லீவ் தானே, கொஞ்ச நேரம் தூங்கலாம்ல அப்படின்னு சொல்லி ஓப் கேட்க, லீவு தான், ஆனால் ஒரு மாதமாக பழகிடுச்சு, காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சு எழுந்திரிச்சு அதெல்லாம் நீ தானே பண்ணீங்க, அதே மாதிரி ஆயிடுச்சு. சரி ஓகே இன்னைக்கு நான் உனக்கு குக் பண்ணி தரப்போகிறேன்னு சொல்ல, பரவாயில்ல இருக்கட்டும், ஏன் என் குக் பண்ணது சாப்பிட மாட்டீங்களா, என் மேலே நம்பிக்கை இல்லையா அப்படின்னு சொல்லி வான்னு கேட்க, அப்படிலாம் இல்லை, நீ என்ன பண்ணாலும் கண்டிப்பாக நான் சாப்பிடுவேன், ஆனால் இன்றைக்கி வேணாம். அடப்பாவி ஏன்டா இப்படி சொல்கிறேங்கிற மாதிரி ஓப்ப பார்த்துட்டே இருக்க, இங்கே பாரு நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், இன்றைக்கி ஏன் வேணான்னா நான் மாஸ்டர் பார்க்கறக்காக ஹாஸ்பிட்டல் போகிறேன், ஸோ போயிட்டு வரேன், பிரேக்ஃபாஸ்ட் அங்கே தான்னு சொல்ல, ஓ அப்படியா, கௌசுவை கிட்டே பேச போகிறீங்களான்னு சொல்லி கேட்க, ஆமாம் கண்டிப்பாக கௌசுவை கிட்டே நான் எல்லாத்தையும் பேசி இதை உண்மையாகவே முடிக்கணும்னு நினைக்கிறேன், இந்த மேட்ரை முடிச்சிடலாம் சீக்கிரம்னு சொல்லிட்டு அப்படியே அவன் கன்னத்தில் கிஸ் பண்ண, சரி ஓகே சீக்கிரமாக வந்துடணும்னு சொல்லி அப்படியே அவன் கிஸ் பண்ண, ரெண்டு பேரும் பாத்ரூம்னு பார்க்காம கிஸ் பண்ணி கிஸ் பண்ணி அப்படியே விளையாண்டுட்டே இருக்காங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போயாச்சு. அங்கே கௌஸ்வை நின்றுட்டுருக்க, இந்தா உனக்காக பிரேக்ஃபாஸ்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன் ஓப் கொடுக்க, என்னோடய ஃபேவரட் சாண்ட்விச் தானே, என்னோடய ஃபேவரட் எதுன்னு உங்களுக்கு தான் தெரியும், எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, இன்னும் எனக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுங்கிறது ஓ நீங்கள் அப்படியே ஞாபகத்தில் வச்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஹாப்பியாக கௌஸ்வை பேச, உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும், ஸோ சாப்பிட்டுட்டே பேசலாமான்னு சொல்ல, ஐயோ அவன் ஏதோ பேச வரானேங்கிற மாதிரி அப்படியே கௌஸ்வைக்கு புரிஞ்சிருச்சு, அவன் டாப்பிக்கை மாற்றணும் ஏதோ பேச நினைக்கிறான்னு சொல்லி என்ன பண்ணுறதுன்னு சொல்ல தெரியாமல் அப்படியே ஒரு மாதிரி டல்லாகவே இருக்கா கௌஸ்வை. அப்புறம் வேறு வழி இல்லாமல் ரெண்டு பேரும் அங்கே ரூம்லேருந்து வெளியே வந்து அப்படியே காரிடார் மாதிரி இருக்கும்ல, அங்கே தான் உட்காந்து அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கா. சாப்பிட்றக்கே தோணலை, ஓப்பன் பண்ணி சாண்ட்விட்சை வச்சுட்டு சாப்பிட்லாமா வேணாமான்னு திங்க் பண்ணிகிட்டே இருக்க, பக்கத்தில் ஓபு உட்காந்து இவகிட்ட எப்படி ஆரம்பிக்கிறதுங்கிற மாதிரி அவளை பார்த்துட்டே இருக்க, அவளும் அப்படியே அமைதியாக இருக்கா. ஐயோ இவன் என்ன சொல்ல போகிறான் அப்படிங்கிற மாதிரி பதட்டமாகவே இருக்க, கௌஸ்வை நான் உங்ககிட்ட பேசணும்னு நினைக்கிறேன், ஸோ நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு தெரியும், எனக்கு அது கேட்க வேணான்னு தோணுதுன்னு சொல்லிட்டு வேகமாக அந்த பக்கம் போக, இல்லை கண்டிப்பாக எனக்கு சொல்லியே ஆகணும், நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன், ஒரு பிரதராக சப்போர்ட் பண்ணுறேன், லவ்வராக கிடையாது, அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கோன்னு சொல்ல அப்படியே அமைதியாக இருக்க. பாஸ்டில் ஒன்று எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஸோ சாரி இப்போ அந்த மாதிரி கிடையாதுங்கிற மாதிரி ஓ பேச, இப்போ நிறைய மாறிடுச்சு, உனக்கு எல்லாம் புரியும்னு நினைக்கிறேன், நான் ஒருத்தர் கூட புதுசாக என்னோடய லைஃப்பை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஓப் அப்படியே சொல்ல, ஓப் சொன்ன உடனே அந்த பர்சன் யாருன்னு எனக்கு தெரியும், வான் தானே கரெக்டாக அப்படிங்கிற மாதிரி கௌஸ்வை கேட்க, அதான் கிளியராக எல்லாம் புரியுதே அப்படிங்கிற மாதிரி அப்படியே கௌஸ்வை பேசிகிட்டே இருக்கா. நான் உங்களை பிரேக்கப் பண்ணிட்டு தான் இந்த தாய்லாந்துலேருந்து படிக்கிறதுக்காக நான் போனேன், ஆனால் அது நான் திரும்பி வந்ததுக்கப்புறம் எல்லாமே மாறிடும்னு நினச்சேன், ஆனால் எல்லாமே கையை விட்டு போயிடுச்சுன்னு சொல்ல, இங்கே பாரு என்னை பொறுத்த வரைக்கும் உன்னை என் ஃபேமிலி மாதிரி தான் நான் பார்க்குறேன், ஆரம்பத்தில் அப்படி தான் பார்த்தேன், ஆனால் வான் மேலே இருக்கிறது டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீலிங், அதை முதல்ல புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் டீப்பாக பார்த்தா நான் வானத்தான் லவ் பண்ணுறேன், அதுதான் எனக்கு ரொம்ப முக்கியம், அவன் என் கூட இருக்கும்போது நான் கவலைப்பட்டதே இல்லை, அவன் என்னை சுற்றி இருக்கும்போது நான் சந்தோஷமாக இருக்கேன், அவன் கொஞ்ச நாள் என்னை விட்டு போனால் கூட என்னால் அதை தாங்கிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஒரு மாதிரி பேசிகிட்டே இருக்க, அதான் என்கிட்ட எல்லாத்தையுமே சொல்லிட்டீங்களே, அட்லீஸ்ட் இப்போவாது சொன்னீங்களே, அது வரைக்கும் ரொம்ப நல்லது, அது எனக்கு வலிக்குது தான், இருந்தாலும் நான் அதை தாங்கிக்குவேன் அப்படிங்கிற மாதிரி கௌசுவை அப்படியே அழுதுகிட்டே இருக்கா. இங்கே பாரு நான் இதை உங்ககிட்ட டைரெக்டாக சொல்லணும்னு நினச்சேன், ஏன்னா தேவையே இல்லாமல் நம்ம டைமை வேஸ்ட் பண்ண வேணான்னு தோணுது, திரும்ப திரும்ப நீ ஹர்ட் ஆகக்கூடாதுன்னு தோணுது, என்னை பொறுத்த வரைக்கும் நீ என்னோட சிஸ்டர், அந்த மாதிரி மட்டும்தான் என்னால் இப்போ பார்க்க முடியும், உன்னோட பிரதராக மட்டும்தான் நான் உன் கூட இருப்பேன், அதை நீ புரிஞ்சுக்கோ, எப்பயுமே ஒரு பிரதராக உன் கூடவே நான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டே இருக்க அப்படியே அழுகழுகையாக வருது கௌஸ்வைக்கு. அவள் இதை எதிர்பார்க்கவே இல்லை. I'm sorry கௌஸ்வைன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பக்கம் போக, நீங்கள் ஒன்றும் உங்களை ப்ளேம் பண்ணிக்க வேணாம், அட்லீஸ்ட் இப்போவாது சொல்லி எல்லாத்தையும் முடிச்சிட்டிங்களே, ஆரம்பத்தில் நான் தான் தப்பு பண்ணேன், அது எனக்கு புரியுது, நான் பண்ண தப்பு தான் எல்லாத்துக்கும் காரணம், இருந்தாலும் ரொம்ப ரொம்ப நன்றி செப், எப்படியாவது என்கிட்ட சொல்லி மூவ் ஆன் ஆயிட்டீங்களே, நானும் இதுலேருந்து சீக்கிரம் வெளியே வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி கௌசை சொல்கிறா. கேட்கும்போது அப்படியே ஒரு மாதிரி அழுதுகிட்டே ஓப்னிக்க, நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுவியா இல்லையா, என்னால் சுத்தமாக நடக்கவே முடியலையேன்னு சொல்லி மெட்டா சொல்லிகிட்டே இருக்க, ஜேஜே ஆப்போசிட்டில் நின்று அவனை பார்த்துட்டே இருக்காங்க. நீங்கள் நிறைய கற்றுக்கணும், மெல்ல மெல்ல நடந்துக்கங்க, ஓவராக புஷ் பண்ணாதீங்க, இது உங்களோட லைஃபு, சீக்கிரம் நடக்க ஆரம்பிக்கணும்னா நீங்கள் ஒன்று ஒன்றும் பண்ணணும். இன்றைக்கி என்ன நீ ஒரு மாதிரி ஸ்ட்ரிக்டாக இருக்க, என்னாச்சு, நீ தான் என்கிட்ட ஃப்ரெண்டுன்னு சொன்ன, என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்ல, நான் உங்களோட ஃபிசிக்கல் தெரபிஸ்ட்டு, அது மட்டும்தான், கைண்டாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, இந்த மாதிரி இருக்க மாட்டியே, எப்பயுமே என்கிட்ட நல்லா தான் இருப்ப, நான் என்ன உன்னோட பேஷண்ட் மாதிரியா, ரெண்டு பேர் சேர்ந்து ஒன்றா படம் பார்த்தோம், அதான் வானோட ஸ்டேட்டஸ் உன் கூட எப்படியோ அதே மாதிரி இருக்கணும்னு ஆசைப்பட்டேன்ல, அதாவது டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டேட்டஸில் உன் கூட பழகணும்னு ஆசைப்பட்டேன், புரியுதா இல்லையான்னு சொல்ல, நீங்கள் எப்படி வேணாலும் இருங்க, எனக்கு அதை பற்றி எந்த கவலையும் இல்லை, என்னை வச்சு ஜோக் பண்ணாதீங்க, அதான் இப்போ முக்கியம், வாங்க நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கையில் வச்சிருக்கிற அதை தூக்கி அந்த பக்கம் வச்சுட்டு சரி ஓகே, மெல்ல மெல்ல நடந்து பழகுங்க, அப்போ தான் உங்களுக்கு எல்லாத்தையுமே மசில்ஸ்லாம் ஸ்ட்ராங் ஆகி கொஞ்சம் ஈஸியாக நடக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி பிடிங்க அந்த பக்கம் வாக்கர் மாதிரி இருக்குது, அதை வச்சுட்டு கையை பிடிச்சிட்டு நட அப்படிங்கிற மாதிரி அவனை அப்படியே மெல்ல பிடிச்சிட்டு ஜேஜே வர அவனால் சுத்தமாக நடக்கவே முடியல. பார்த்து நடந்து வா நடந்து வான்னு சொல்லி அவனை அப்படியே கூட்டிகிட்டு வந்துட்டே இருக்க அப்படியே மெட்டாஸ் அவன் கண்ணை கண்ணை பார்க்குறான். பட் ஒரு செகண்ட் கூட மெட்டாஸோட கண்ணை ஜேஜே பார்க்கவே இல்லை. என்னாச்சு உனக்கு, ஏன் ஒரு மாதிரி இருக்க அப்படின்னு சொல்ல, ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம ஸ்லோவாக உட்காந்து உட்காந்து எந்திரிக்கணும், ஸோ அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்ல, ஏன் இப்படி இருக்க, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்கான். அவன் எதுவுமே பேச மாட்டேங்கிறான். சீக்கிரம் முடிங்க, நான் சீக்கிரம் வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி ஜேஜே சொல்ல, ம் சரி சரி சீக்கிரம் பண்ணுறேன் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி கையை பிடிச்சிட்டே அப்படியே மெட்டாஸ் நிற்க, சரி ஓகே இப்போ ஹாஃப் வேக்கு உட்காந்து அப்படியே எந்திரிக்கணும், சரியா, மெல்ல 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 எந்திரிக்கணும், உட்காந்து உட்காந்து எந்திரிக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே ஜேஜே அவன் கையை பிடிச்சி ட்ரை பண்ண அப்படியே மெட்டாஸ் மெல்ல உட்காடுறான். ஓகேவா ஓகேவா ஓகே அப்படின்னு சொல்ல, இன்னும் கொஞ்சம் அப்படியே எந்திரிங்க உட்காருங்கன்னு சொல்லி அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. பட் ப்ராக்டிஸ் பண்ணுற செகண்ட்லலாம் அப்படியே மெட்டாஸ் ஜேஜேவோட கண்ணை தான் பார்க்குறான். பட் ஜேஜே ஒரு செகண்ட் கூட அவனை பார்க்காம குனிஞ்சே சொல்லி கொடுத்துட்டே இருக்க மெட்டாஸ்க்கு ஒரு மாதிரி இருக்குது. அப்படியே அவன் கை ஜேஜேவோட கையை டைட்டாக பிடிச்சிக்குது. பட் அப்போ கூட ஜேஜேக்கு எந்த ஃபீலிங்ஸும் இல்லை. ஜேஜே ஒரு செகண்ட் அப்படியே மெட்டாஸோட கண்ணை பார்க்க இவன் சிரிச்சுக்கிட்டே ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்கான். இன்னொரு டைம் ட்ரை பண்ணலான்னு சொல்ல, சரி ஓகே, திடீர்னு என்கிட்ட டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி மெட்டாஸ் சொல்ல, அதுக்கு எந்த பதிலுமே ஜேஜே சொல்ல, வாங்க ட்ரை பண்ணலான்னு சொல்ல கொஞ்சம் உட்கார மாதிரி போகிறான். அப்புறம் டக்குன்னு ஸ்லிப் ஆயிடுச்சு. ஐயோ எனக்கு வலிக்குது வலிக்குதுன்னு சொல்ல, பார்த்து பார்த்து மெதுவாக மெதுவாக என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்ல, ஆ கிராம்ப் கிராம்ப்னு சொல்ல, எங்கே பேக்லன்னு சொல்ல, ஐயோ சரி ஓகே படுங்க சரியாயிரும் அப்படின்னு சொல்லி அப்படியே படுக்க வைக்க அவனுக்கு லைட்டாக கிராம்ப் ஆயிடுச்சு போல். லைட்டாக வலிக்கும், ஒரு நிமிஷம் மெதுவாக மெதுவான்னு சொல்ல, வலிக்குதா வலிக்குதான்னு அந்த காலை மட்டும் அப்படி லைட்டாக தூக்கிட்டே இருக்கான். ஐயோ ஸ்லோவாக பண்ணு எனக்கு வலிக்குதுன்னு சொல்ல, சரி ஒரு நிமிஷம் இருங்க மெதுவான்னு சொல்லி அப்படியே அவன் காலை இவன் காலுக்கு நடுவில் வச்சுட்டு அவன் காலை லைட்டாக அப்படியே மடக்கலான்னு சொல்லி பக்கத்தில் போகிறான். பார்த்து பண்ணுடா வலிக்குதுடா அப்படிங்கிற மாதிரி மெட்டா சொல்லிகிட்டே இருக்க மெல்ல மெல்ல அதை அப்படியே புஷ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கான். ஒரு செகண்டு மெட்டாஸோட ஃபேஸு கிட்ட ஜேஜேயோட ஃபேஸ் இருக்குது. மெட்டாஸ் அப்படியே ஜேஜேக்கு கிஸ் பண்ணலான்னு கிட்ட போக ரெண்டு பேரும் ஒரு செகண்டு அப்படியே அவங்களையே மறந்துட்டாங்க. கிஸ் பண்ணலான்னு பக்கத்தில் போன அடுத்த செகண்டு டக்குன்னு ஜேஜே அவனோட ஃபேஸை திருப்பிட்டான். அப்புறம் ஜேஜி சொல்கிறான், இதுக்கப்புறம் உங்களுக்கு என்னால் ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியாது, ஏன்னா நீங்கள் என்னை வச்சு ஜோக் பண்ணிகிட்ருக்கீங்க. ஏய் நான் ஜோக்கெல்லாம் பண்ணலடா, சீரியஸாக தான் பண்ணுறேன், இன்றைக்கி என்ன அப்செட்டாக இருக்க, என்னாச்சு உனக்கு, ஏதாவது ஆயிடுச்சா அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்க, இல்லை எதுவும் ஆகலை, சரி ஓகே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் பெட்டரானால் எனக்கு நல்லது, என்னை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நான் சீக்கிரமாக போகணும்னு நினச்சேன், எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு சொல்ல, இரு இரு ஒரு நிமிஷம் சரி, என்னாச்சு உனக்கு, ஏன் என்னாச்சு, பேசிட்டு போ, உனக்கு உடம்பு சரியில்லையா அப்படின்னு சொல்லி அவன் பேசு தலையிலலாம் தொட்டு தொட்டு பார்க்குறான். என்னாச்சு, மெடிசன் எதுவும் வேணாமா சொல்கிறா தரேன், உன்னை பார்த்தா கொஞ்சம் ஹாட்டாக இருக்க மாதிரி இருக்குது, லைட்டாக சுடுது, என்ன வேணும் உனக்குன்னு சொல்லி அப்படியே அவன் பேச தொட்டு தொட்டு பார்த்துட்டே மெட்டாஸ் நிற்க, உனக்கு உடம்பு சரியில்லையா உடம்பு சரியில்லையான்னு கேட்டுகிட்டே இருக்கான். இவன் கேட்குற எந்த கேள்விக்குமே பதில் சொல்லாமல் ஜேஜே அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்கான். அப்படியே ஒரு மாதிரி இருக்குது மெட்டாஸ்க்கு. அவன் ஃபேஸை தொட்டு தொட்டு பார்த்துட்டே இருக்க ரெண்டு கையிலையும் அவனோட ஃபேஸை தொடலான்னு போக டக்குன்னு அவன் கையை பிடிச்சிட்டு போதும், என்னை பற்றி நீங்கள் கவலைப்படணும்னு அவசியமே இல்லைன்னு சொல்ல, ஏன் உன்னை பற்றி நான் கவலைப்படக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி மெட்டேஸ் அவனை பார்க்க, இல்லை விடுங்க அப்படின்னு சொல்ல, ஜேஜே என்னாச்சுங்கிற மாதிரி அப்படியே மெட்டாஸ் அவனை பார்த்துட்டே இருக்கான். வேணாம் விட்டுருங்க நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு வேகமாக போக, ஏ ஒரு நிமிஷம் நில்லுடா நில்லுடா ஜேஜே ஜேஜேன்னு கத்திட்டே இருக்கான். பட் ஜேஜே வேகமாக பேக் எடுத்துகிட்டு அப்படியே அந்த பக்கம் போக ஒன்றுமே புரியல மெட்டாஸ்க்கு, இவன் ஏன்டா இவ்வளோ வேகமாக போகிறான்னு யோசிச்சுட்டே இருக்கா. அப்படியே வெளியே வந்தோடனே ஜேஜேக்கு கூட அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. ஹார்ட் பீட்லாம் ரைஸ் ஆக ஒரு மாதிரி ஃபீல் அவனுக்கும் வந்துருச்சு. அடுத்து இங்கே ரெஸ்டாரண்ட்டில் தான் காட்டுறாங்க. அப்படியே குளிர் ஏதோ பிஸியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்க அவனுக்கு அப்படியே திரும்ப திரும்ப அந்த ஞாபகம் தான் வருது. அந்த பொம்மையை தூக்கி கீழே போட்டது, செஃப் இவனை தூக்கிட்டு போனது, அதை பற்றி யோசிச்சுக்கிட்டே நின்றுருக்கா. கரெக்டாக அந்த இடத்துக்கு வானு வரான். என்னடா இவன் ஒரு மாதிரி இருக்கான், இவன்கிட்ட போய் பேசலாமான்னு சொல்லி பக்கத்தில் போய், ஹாய் இன்னைக்கு உனக்கு காம்படிஷனில் இருக்குல்ல, குட் லக்டா அப்படின்னு சொல்லி குளிரை பார்த்து சொல்ல, தேங்க்ஸ்னு சொல்லிட்டு எதுவுமே பேசாமல் அப்படியே குளிர் அந்த பக்கம் போயிட்டான். ஐயோ அவன் ஏன்டா இப்படி இருக்காங்கிற மாதிரி ஒரு மாதிரி ஃபீலிங்ஸாக இருக்குது. ஸோ இன்றைக்கான டாஸ்க்கு ஆல்ரெடி உங்கள் எல்லாருக்கும் கொடுத்தது தான், பெசில் வச்சு பண்ணணும். ஸோ எல்லாத்தையுமே க்ரியேட்டிவாக ஏதாவது ஒன்று பண்ணுங்கள், எல்லாம் ரெடியா அப்படின்னு சொல்லி உங்கள் டைமர் ஸ்டார்ட் அப்படின்னு சொல்லி டைமர் ஸ்டார்ட் ஆக மாற்றி மாற்றி 3 பேரும் சேர்ந்து போய் குக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒரு ஒருத்தர் அவங்கவுங்கனால முடிஞ்ச ஒரு ஒரு டிஷ்ஷாக குக் பண்ணிகிட்டே இருக்க டைமர் ஓடிட்டே இருக்குது. ஒரு வழியாக குக்கிங்கும் முடிஞ்சுது. மாற்றி மாற்றி ரொம்ப பிஸியாக குக் பண்ணி குக்கிங்கும் ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. பிளேட்டிங் எல்லாம் பண்ணிவிட்டு அப்படியே டேஸ்டிங்காக ரெடியாக வைக்க அப்படியே ஒரு மாதிரி பதட்டமாக இருக்குது பன்சிப்க்கு. அடுத்து நம்ம குளிரோட டிஷ்ஷு. குளிர் என்ன பண்ணியிருக்கான்னு பார்த்தா லோட்டஸ் லீஃபில் மெல்ல மெல்ல அந்த ஸ்டிர் ஃப்ரை அதை வச்சு வெசில் வச்சு ட்ரை பண்ணியிருக்கான். 4 டிஷ்ஷு, அதில் ஒரு ஒரு டிஷ்ஷில் ஒரு ஒரு டேஸ்ட்டு, அதாவது கொஞ்சம் ஸ்பைசி கொஞ்சம் ஸ்பைசி கம்மி, அந்த மாதிரி 4 விதமாக பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டில் சுத்தமாக ஸ்பைசி வந்து லைட்டாக இருக்கும், நடுவில் இருக்க அந்த 4வது டிஷ்ஷில் வந்து ஸ்பைசி கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றையும் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே இருக்கா. ஓ அப்படியா, இப்போ நீ எனக்கு எதை வந்து சாப்பிட்ணுன்னு ஹைலைட் பண்ணி கொடுப்பேன்னு சொல்ல, கண்டிப்பாக நான் உங்களுக்கு இதை தான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன், ஏன்னா இதை பொறுத்த வரைக்கும் லோட்டஸ் அண்டர் the மட் அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிற, அது மைல்டான இருக்கும், அதாவது வெளியே பார்க்கும்போது வேறு மாதிரி இருக்கும், உள்ளே ஒரு மாதிரி இருக்கும், அந்த மாதிரி சிம்பிளாக சொல்லணும்னா என்ன மாதிரி சிம்பிளான ஒரு டிஷ் அப்படின்னு சொல்லி குத்தி காட்டுற மாதிரி அப்படியே குளிர் பேசுகிறான். அது குளிர் வந்து அவனே சொல்லிக்கிட்ட மாதிரி கிடையாது, அது செஃப்பை சொன்ன மாதிரி தான் எல்லாருக்குமே தெரிஞ்சுது. என்னடா இவன் இப்படி பேசுகிறாங்கிற மாதிரி அப்படியே வான்னு அவனை பார்த்துட்டே இருக்க, சரி ஓகேன்னு அந்த டிஷ்ஷை டேஸ்ட் பண்ணி பார்க்குறான். டேஸ்ட் பண்ணி பார்த்தா அந்த டிஷ் ரொம்ப நல்லா இருக்க மாதிரி தான் இருக்குது. ஓகே பெட்டர்னு சொல்லிட்டு அடுத்து பன்சிப்போட ஒரு டிஷ்ஷு. அவன் வந்து அதில் ஒரு ஸ்கல்ப்ஸ் மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே வந்து பெசிலெல்லாம் வச்சு ஏதோ ஒன்று ஸ்டஃப் பண்ண மாதிரி ஒன்று பண்ணியிருக்கான். செல்லுலேருந்து அப்படியே வெளியே எட்டி பார்க்குற மாதிரி இருக்குது அது பார்க்குறக்கு. ஸோ அதை பற்றி அவன் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிகிட்டே இருக்க, சரி ஓகேன்னு அதையும் டேஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. அதை டேஸ்ட் பண்ணால் அவனோட ப்ரெசன்டேஷன் ரொம்ப நல்லா அழகாக இருக்குது. பட் அந்த டிஷ்ஷை டேஸ்ட் பண்ண உடனே ஒரு மாதிரி முகத்தை சுழிச்சிட்டு இது நல்லா இல்லைங்கிற மாதிரி அப்படியே தூக்கி கீழே துப்பிட்டான். அதை ஓப் மட்டும் துப்பலை, அங்கே நுவாங்க இருக்கான், அவனும் துப்பிட்டான். என்னடா என் டிஷ்ஷை துப்பிட்டாங்கங்கிற மாதிரி அப்படியே பார்த்துக்கிட்டே நிற்கிறான் பன்சிப்பு. அவனுக்கு வேற ஒரு மாதிரி இருக்குது. பக்கத்தில் வான் வேற இருக்கான். அடுத்து வான் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்க என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியல. எதுவுமே கமெண்ட் சொல்லாமல் அப்படியே வான்கிட்ட போயாச்சு.
வான் அப்படி மேஜிக் பண்ணுற மாதிரி ஒரு மூடியை ஓப்பன் பண்ணி ஆப்ரகாடாப்ரா அப்படின்னு சொல்லிலாம் மேஜிக் பண்ணுறான். ஓப்பன் பண்ணி பார்த்தா புகையாக இருக்குது. அதுக்குள்ளே குட்டியாக ரெண்டு பொம்மையாட்டிருக்கு, மீன் மாதிரி இருக்குது. ஒன்று பிங்க் கலர், ஒன்று ப்ளூ கலர். நேற்று இவங்கெல்லாம் சேர்ந்து எக்ஸிபிஷன் மாதிரி அந்த இதுக்கு போயிருந்தாங்கல்ல, ஸோ அங்கே வந்து ஒரு டிஷ் இந்த மாதிரி பார்த்துருப்பான். அவங்க பண்ணுறதை பார்த்து அதையே ரீக்ரியேட் பண்ணி அதுக்கு இடையில ஸ்டஃபிங் எல்லாம் கொடுத்து ரொம்ப க்யூட்டாக க்ரியேட்டிவாக அழகாக பண்ணியிருப்பான். வா, இது ஸ்டாஃப்டான அந்த பன்னில் உள்ளே வந்து ஸ்டஃப் பண்ணியிருக்க, இதில் நீ என்ன மாதிரி சாஸ் யூஸ் பண்ணியிருக்க, மலா சாஸ் கரெக்டாக அப்படின்னு சொல்லி நுவாங் சொல்ல கரெக்ட் அப்படின்னு சொல்கிறான். வாவ், டேஸ்ட் கூட ரொம்ப நல்லா தான் இருக்குது, ப்ரெசன்டேஷன் அதை விட ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி அப்படியே அவனை பற்றி பாசிட்டிவான கமெண்ட் கொடுத்துட்ருக்காங்க. என்னோடய டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி செஃப்கிட்ட கேட்க, ஏன் அப்படி கேட்குற, யூஸ்வலாக ஒரு பைட் தான் சாப்பிடுவீங்க, இன்றைக்கி ரெண்டு பைட் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு வான்னு சொல்ல, பார்க்கலாம் ரிசல்ட்டு சொல்லணும் அப்படிங்கிறக்கான அந்த நேரமும் வந்துடுச்சு. பன்சிப்க்கு கொஞ்சம் பயமாகவே இருக்குது. ஸோ ரிசல்ட் என்ன வரப்போகுது அப்படிங்கிறத அடுத்த பார்ட்டில் பார்க்கலாம். ஸோ அடுத்த பார்ட்டு சீக்கிரமாக அப்லோட் பண்ணிடுவேன், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லுங்கள். மறக்காமல் அடுத்த பார்ட்டை பாருங்கள். Thank you.